இந்த ஆன்மீகத்தை உள்ள ஹலோ மனோலயம், லயம்னு சொல்லி சொன்னாலே அந்த லயங்கிறதே நமக்கு ஒரு ஒரு அர்த்தம் நமக்கு வழங்குற மாதிரி இருக்கு. லயமாய் இருக்கிறது, அதுல லயமாயினா அதுல தங்கி இருக்கிறதுங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ மனோலயம்ங்கிறதெல்லாம் அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த யோகா ஞானம் சொல்லி ரெண்டா பிரிச்சு பார்த்தோம். யோகா தியானம் இதெல்லாமே இந்த லயத்தோடு சேர்ந்தது. மனோலயம்ங்கிற மாதிரி உள்ள அம்சம். லயம்னு சொல்லி சொன்னாலே மனசு அப்படியே ஒரு ஒருநிலைப்படுத்தி கட்டி வைக்கிறதுங்கிற மாதிரி உள்ளது. இப்ப இது ஒரு ஆரம்ப காலத்துல வந்து நம்ம தியானம் பண்றதெல்லாம் மனதை லயப்படுத்துறதுக்காக பழகிற பழக்கங்கள் தான். எல்லா வகையான தியானமுமே மனோலயம்தான். அதே மாதிரி நம்ம ஒரு சமாதிங்கிறது கூட ஒரு மனோலயம்தான். நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு சொன்னா அது கூட ஒரு மனம் மனோலயம்தான். இந்த மனசு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒடுங்கி அப்படியே உட்கார்ந்துடுறது, செட்டில் ஆயிடுறதுக்கு பேரு மனோலயம்னு சொல்லி பேரு. இப்ப நம்முடைய எல்லா இப்ப மனோலயம்னு சொல்லி இப்ப நமக்கு நாம பேசும் பொழுது மனோலயம்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிடுறோம். அது எடுத்துக்கிட்டதுனால மனோலயங்கிறது மோசமானதுன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. மனோலயம் வந்து உதவியான ஒண்ணுதான். மனோலயத்தை வச்சுதான் நம்ம எல்லா காரியங்களையும் பண்றோம். மனோலயம்னு சொல்லி சொன்னா மனசை வடிவமைச்சுக்கிறது, மனசை பயன்படுத்துறது. இப்ப நம்ம மனசை பயன்படுத்தாம முடியாது. இப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது கூட மனோலய இருந்தா தான், மனோலயத்தின் மூலமா தான் அண்டர்ஸ்டாண்டிங்கே ஏற்படுது. ஞானம் ஏற்படுறதுன்னா இருந்தாலுமே கூட அது மனோலயத்தினாலதான் சாத்தியமாகுது. மனோலயங்கும் போது நீங்க மனசை ஒருமை ஒருமுகப்படுத்தி அதை வந்து ஒரு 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 ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் மூலமா நம்ம வந்து புரிய வேண்டியதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், சிந்திக்க வேண்டியதை சிந்திக்கிறோம், ஒரு ஆராய்ச்சி பண்றது ஆராய்ச்சி பண்றோம். இது எல்லாத்துக்கும் நம்ம எல்லா செயலுக்குமே மனோலயம் தான் பயன்படுது. நம்ம அத்தனை செயல்களுக்குமே மனோலயத்தை பயன்படுத்தி தான். இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அப்பமா அங்க மனோலயம் வேலை செய்யுது. ஆனா அது வந்து அது வேற ஒரு பரிமாணத்துல வேலை செய்யுது. சிலவங்களுக்கு அந்த மனோலயம் வந்து ஒரே நிலையா போயிருது. இப்ப நம்ம ஒரு சமாதி நிலைக்கு போறோம்னு சொன்னா அது ஒரு மனோலயம், அது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரே நிலைக்கு போயிருது. அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கோம், அது ஒரு மனோலயம் தான், அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணம். செயல்களுக்குமே இந்த மனோலயம் தான் வந்து உதவியா இருக்கு. ஒரு விஷயத்த சிந்திக்கிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம நல்லா தூங்கணும்னாலுமே மனோலயமாகணும். சமாதி நிலைக்கு போறது மனோலயமாகணும். நம்ம தியானம் பண்றோம், தியானத்துல மனம் குவிகிறது வந்து அது ஒரு மனோயான, அது ஒரு வகையான மனோலயம். அந்த தியானம் மனம் குவிகிறதுனால ஏற்படக்கூடிய அனுபவங்கள் அது ஒரு வகையான மனோலயம். இப்ப நம்ம தியானத்துல சில சக்திகள் கிடைக்குது, சித்துக்கள் கிடைக்குது, இதெல்லாம் சொன்னா அதுவுமே ஒரு மனோலயம் தான். இப்ப இதெல்லாம் வந்து யோகா பேஸ்ட், அதாவது யோகா தியானங்கள் இதுகள் மூலமா கிடைக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாமே இந்த மாதிரி சில ஒரு வித்தியாசமான ஒரு சராசரி மனிதனுக்கு கிடைக்காத ஆற்றல்கள் கிடைக்கிறது எல்லாமே இந்த மனோலயத்தினாலதான் சாத்தியமாகுது.
ஆனா இப்ப நாம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த மனோ நாசம்னு சொல்லி ஒண்ணு, அதான் நம்ம சாஸ்திரங்கள் வந்து வலியுறுத்துறது மனோலயம் மனோநாசம்ங்கிற மாதிரி. இப்ப இந்த மனோநாசங்கிற பேர்ல சிலவங்க என்னன்னு சொல்லி சொன்னா, மனம் வந்து மனமே இல்லாம போயிடுற ஸ்டேட்டு, நோ மைண்ட் ஸ்டேட்டுன மாதிரி அப்படி பேரை கொடுத்துட்றாங்க. அது நோ மைண்ட் ஸ்டேட்டுங்கிறதே கிடையாது. நோ மைண்ட் ஸ்டேட்டுங்கிற மாதிரி மனசு வந்து ஒடுங்கி இருக்கிறது கூட அதுவுமே கூட ஒரு மனோலயம் தான். அதனால அது வந்து அது வந்து உண்மையான மனோநாசம் கிடையாது. மனோநாசங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த லயம் எல்லாமே நம்ம என்ன லயம் ஏற்படுதோ அந்த லயம் வந்து கலையிற நிலைக்கு பேரு தான் மனோநாசம். அவ்வளவுதான். மனசு வர்றது ஒரு லயத்தை எடுக்குது, லயத்துல இருந்து விடுபட்டுருது. அப்ப லயத்துல இருந்து விடுபடக்கூடிய நிலைக்கு தான் வந்து மனோலயத்திலிருந்து விடுதலை ஆகிறது வந்து மனோநாசம்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த மனோநாசங்கிற இதுக்கு அந்த டெர்மினாலஜி எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னாலே, இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரம்ங்கிற மாதிரி நாளா பிரிக்கும் பொழுது மனசுங்கிறது ஒரு லிமிட்டெட் பார்ட் தான். அந்த லிமிட்டெட் பார்ட்ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கும் பொழுதுதான் அந்த மனசு வந்து இல்லாம போறதுங்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா கரெக்டா இருக்கும். அப்போ அது இல்லாம போறதுனாலும் பெர்மனண்டா இல்லாம போறது இல்லை, அந்த லயத்துல இருந்து விடுபடுறது அவ்வளவுதான். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல அந்த லயம் வந்து நீடிக்காதபடி அந்த லயத்திலிருந்து விடுபடுறதுனாலதான் வந்து மனோநாச நிலைன்னு சொல்லி சொல்றது. இப்ப அது வந்து நம்முடைய Liberation நம்ம சொன்னோம்னு சொல்லி சொன்னா அந்த லிபரேஷனும் அந்த மனோநாச நிலையும் ஒண்ணுதான். அந்த மனோநாச நிலைங்கிறத கூட நம்ம வந்து ஒரு கரெக்ட் டெர்மினாலஜி நம்ம யூஸ் பண்ணோம்னா மனோ லய நாசம்னா தான் கரெக்டா இருக்கும். அந்த லயத்துல இருந்து விடுபடுறது, லயம் இல்லாம போறது. லயம் இல்லாம போகுதுன்னா லயமே ஏற்படாத நிலைங்கிறது இல்ல, லயம் ஏற்படத்தான் செய்யணும். லயம் ஏற்பட்டாதான் வாழ்க்கையே இருக்கு. ஆனா அந்த வந்த லயம் வந்து நீடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அது நீடிச்சதுன்னு சொல்லி சொன்னா பிரச்சனை கிரியேட் பண்ணும். அதனால அந்த லயம் வர்றது தப்பு கிடையாது. லயம் வரணும், அடுத்த நிமிஷம் மேல இருந்து விடுபடணும். இப்ப நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த லயத்துலதான் வந்து பிரச்சனைகள் இருக்கு. அப்ப லயத்துல நம்முடைய எண்ணம் என்ன தோணுதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நமக்கு வந்து ஒரு வருத்தம் வருது, ஒரு டென்ஷன் வருது. டென்ஷன் வந்துன்னா நமக்கு என்ன எண்ணம் ஏற்படுதுன்னு சொன்னா, இந்த டென்ஷன் இல்லாத நிலை வேணும், ஒரு மனசு வந்து ஒரு அமைதியாவே இருக்கணும், எப்பயும் அமைதியிலே இருந்துட்டு இருக்கணுங்கிற மாதிரி நமக்கு வந்து எதை எதிர்பார்த்தாலும் இந்த லயங்கிற டெர்மினாலஜில லயங்கிற லாங்குவேஜ்ல தான் நம்ம எல்லாத்தையுமே டிமாண்ட் பண்றோம். இப்ப அமைதிங்கிறதுமே கூட நம்ம ஏதோ ஒரு இந்த டென்ஷனுக்கு பதிலா டென்ஷனுக்கு மாற்றா ஒரு அமைதியோட இருக்கணுங்கிற மாதிரி அந்த லயத்தை தான் விரும்புறோம். உண்மையிலே இந்த எந்த லயம்னா இருந்தாலுமே கூட அது உண்மையான தீர்வு கிடையாது. மனோலயத்துக்கு தீர்வு வந்து இன்னொரு மனோலயம்ங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இப்ப நான் சொல்ல போனான்னு சொல்லி சொன்னா, டென்ஷனுக்கு தீர்வு வந்து அமைதிங்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி ஒரு வெறுப்புக்கு தீர்வு வந்து அன்புங்கிற மாதிரி. எல்லாமே வந்து நீங்க என்ன உணர்ச்சிகள் என்ன எமோஷன் வந்தாலுமே அது நல்லது கெட்டது மாதிரி நமக்கு தோன்றினாலும் உண்மையிலே எல்லாமே ஒரு மனோ லயங்கிற லாங்குவேஜ்ல பார்த்தோம்னா எல்லாமே லயம்தான். ஆனா அது லயங்கும் பொழுது அது எவ்வளவுதான் நமக்கு தீர்வை கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலும் அது உண்மையான தீர்வு இல்லை. அது இப்ப நமக்கு வந்து ஒரு டென்ஷனுக்கு பதிலாக அமைதி தான் நமக்கு தீர்வுன்னு சொல்லி அமைதி நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சோம்னு சொன்னா அது உண்மையான தீர்வு கிடையாது. உண்மையான தீர்வு என்னன்னு சொல்லி சொன்னா இந்த லயம் கலையணும். அது அது அமைதியா இருந்தாலும் சரி டென்ஷனா இருந்தாலும் சரி வரணும் போகணும். இப்ப டென்ஷன் வர்றதும் போயிருது. அதே மாதிரி அமைதியை நம்ம பிடிச்சி வைக்கணும். அமைதி நல்லா இருக்கு, அமைதியிலே இருக்கணும் நினைச்சோம்னு சொன்னா பழையபடி நாம ஏதோ ஒரு வகையில அந்த மனோலயத்தை நம்ம இன்வால்வ் பண்ணி மனோலயத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து மனோலயத்துக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிரும். அதனால மனோலயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்றதுதான் தவறானது. அது வந்து பார்த்தா நல்லது மாதிரி தோணலாம், ஆனா நல்லது மாதிரி தோணாலுமே அது நல்லது இல்லை. அதனால அது வந்து அது எந்த எவ்வளவு உயர்ந்தது மாதிரி நமக்கு தோன்றினாலும் எவ்வளவு உன்னதமான அனுபவமா தோன்றினாலும் அது சரியானது அல்ல. ஆனா அதே நேரத்துல இப்ப நமக்கு வந்து ஒரு மோசமான உணர்ச்சிகள் வருது, மோசமான எமோஷன் வருது, மோசமான டென்ஷன், பயம், கோபம், வருத்தம், இதெல்லாம் வந்து மோசமான எமோஷன்ஸ். அந்த மாதிரி மோசமான எமோஷன்ஸையுமே கண்டு நம்ம பயப்பட்டு அதுக்கு மாற்று தேடுறதுன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி லயத்தின் மூலமா மாற்று தேடுறதுங்கிறது தவறானது. நீங்க அதை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அதுவாகவே போயிடும். இப்ப இதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. இந்த மனோநாச நிலை அடைகிறதுக்கு நாம எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம முயற்சி பண்றது எல்லாமே மனோலயத்துக்கு தான் முயற்சி பண்ணணும். நீங்க ஒரு லயத்துல இருந்து இன்னொரு லயத்துக்கு போறதுதான் முயற்சி தேவையுடைய, மனோநாசத்துக்கு முயற்சியே தேவை கிடையாது. ஏன்னா அது வந்து இயற்கையான நிலை அதுதான். ஏன்னா எல்லாமே தோன்றினாலே இது மறையக்கூடிய ஒரு அம்சம் தான். அது இயற்கையே அப்படித்தான். அதனால அது இயற்கைக்கு நம்ம வந்து நம்ம உதவி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மனோநாசத்துக்கு நம்ம உதவியே தேவையில்லை. நாம எதை பண்ணினாலும் மனோலயத்துக்கு தான் நம்ம பண்ற மொழிய மனோநாசத்துக்கு நம்முடைய கான்ட்ரிபியூஷன், நம்முடைய எஃபர்ட் எதுவுமே தேவை கிடையாது. நாம ஏதாவது ஒரு எஃபர்ட் போட்டோம்னு சொன்னா அது மனோலயத்தை தான் கொண்டு விடும். அதனால நம்முடைய முயற்சி எல்லாமே மனோலயத்தை நோக்கி தான் இருக்க ஒழிய மனோநாசத்தை நோக்கி எந்த முயற்சியுமே வேலை செய்யாது. நம்ம ஏதாவது மனோநாசங்கிற பேரை சொல்லிக்கிட்டு முயற்சி பண்ணாலும் அது அந்த பேரை சொல்லிட்டு நம்ம மனோலயத்துக்கு தான் போயிடும். அதனால அது வந்து அதே நேரத்துல மனோநாசம் தான் நம்ம அடைய வேண்டிய நிலையும் அதுதான். உண்மையிலேயே நம்முடைய மனதினுடைய இயற்கை நிலையே அதுதான். ஏன்னா அது எந்த நிலையுமே அது தன்னையை வச்சுக்கிடாது. இப்ப நம்ம ஒரு ஒரு திரவத்தை எடுத்துட்டோம்னு சொன்னா ஒரு தண்ணி மாதிரி இருக்கு. அந்த தண்ணியில வந்து ஒரு அலை தோன்றுச்சுன்னு சொல்லி சொன்னா அலைங்கிறது தற்காலிகமானது. அந்த அலையே இல்லாம ஸ்டில்லா இருக்கிற ஒரு தன்மை தான் வந்து அதுக்கு நிரந்தரமானது. அதனால அந்த நிரந்தர தன்மை அது வந்து நேச்சுரலாவே எடுத்துக்கிடாது. அதே மாதிரி இந்த மனோ நாசம் அடைகிறதுங்கிறது வந்து இயற்கையாவே நிகழ்ந்துருது. அதனால நம்ம அதை பத்தி ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதனால அந்த வந்து மனோலயம்னா என்ன, மனோ நாசம்னா என்னங்கிறத வந்து நாம இந்த ஒரு கான்டெக்ட்ல நம்ம வந்து நம்ம இந்த லிபரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல அதையும் கொஞ்சம் இணைச்சு பார்த்துக்கணும். பார்த்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா நம்முடைய லிபரேஷன் நம்ம பிரவாகம்னு நம்ம அது பேரை கொடுக்குறோம். அந்த பிரவாக நிலைங்கிறதும் இந்த லிபரேஷன்ங்கிற நிலைங்கிறதும் இந்த மனோநாசங்கிற நிலையும் ஒண்ணுதான். அது நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டுமே அதுதான். இது வந்து நம்ம அடையிற நிலையுமே கிடையாது. நாம எதையாவது அடைஞ்சோம் முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொன்னா இந்த பிரவாகத்துக்கோ நம்ம அந்த மனோநாசத்துக்கோ முயற்சி பண்ணி அடையவே முடியாது. ஏன்னா எந்த முயற்சி பண்ணாலும் அது வந்து அதுக்கு எதிரான நிலையெல்லாம் கொண்டு விடும். அதுக்கு எதிரான நிலைங்கிறது மனோ லயம் தான். அது லயத்துலதான் கொண்டு விடும் மொழியே நாசங்கிற நிலைக்கு வரவே வராது. அதனால அது இயற்கையில விட்டுற வேண்டியது. அதுக்கு நமக்கு வந்து அதுக்காக எந்த முயற்சியும் பண்றேங்கிற முயற்சியே வேண்டியதில்லை. இது ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது நம்முடைய முயற்சி ஆட்டோமேட்டிக்கா நின்று போயிருது. அப்போ முயற்சி நிற்கிறதா முக்கிய மொழிய இந்த முயற்சியை பயன்படுத்தி முயற்சிக்கு கடந்து நாம எதையோ ஒண்ணு சாதிச்சு கொண்டு வரணுங்கிற ஒரு இது தேவையே கிடையாது.